எவ்வளோத்துக்கு எவ்வளவு இனிப்பை குறைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளவு வெள்ளையாக இருக்கும். எவ்வளோத்துக்கு எவ்வளவு கூட போடுறீங்களோ கொஞ்சம் செவந்து போயிடும்.
உங்களுக்கு பிடிச்சிருக்காப்பா?
எனக்கு நல்லா பிடிச்சிருக்குப்பா.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம அன்றைக்கி பச்சை பயிர் பணியாரம் வீடியோ போட்டிருந்தோம்ல, அதில் சொல்லியிருந்தாங்க நமக்கு கடலப்பருப்பை ஊற வச்சு இது மாதிரி பணியாரம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யலான் இருக்கேன். வாங்க செஞ்சுட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் சொன்னது நல்லா இருக்கும்னு தான் தோணுது. வாங்க செஞ்சு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். கடலப்பருப்பில் வடை செய்வோம், சுழியம் செய்வோம், அப்புறம் உரப்படை கூட செய்வோம். கடலப்பருப்பு துவரம்பருப்பெல்லாம் ஊற வச்சு அவங்க வந்து பணியாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, செஞ்சு பார்த்துடலாம். கமெண்ட்ஸ்லேயே இல்லை வாட்ஸ்அப்லேயே சொல்லியிருந்தாங்க. நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஊறினோடனே நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். இப்போ அதை நல்லா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊற வச்சு நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்குவோம். அதை ரெண்டு தடவையாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிக்கலாம். இது பாருங்கள், இது மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த மீதி இருக்கிற கடலப்பருப்பையும் கொஞ்சம் அரைச்சிட்டு கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், இதையும் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறமா கடைசியாக போட்டு ரெண்டு சுற்று விட்டுக்கலாம். இது மாதிரி அரைச்சிருக்கோமா, அப்போ இந்த தேங்காய் போயும் அதோட சேர்த்து ரெண்டு சுற்று விட்ருவோம். என்னமோ இப்படி தான் சொன்னாங்க, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏற்கனவே நான் பொடி பண்ணி தான் வச்சுருப்பேன் ஏலக்காய், அதில் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பும் போட்டுக்குவோம். இப்போ இதை ரெண்டு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ இது கூட வந்து பச்சரிசி மாவு இவ்வளவு போட்டுக்கிறேன். ஒரு 2 ஸ்பூனுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். அந்த மாவு கூடயே நல்லா ஒரு இட்லி ஊற்றுற அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன் இட்லி மாவு ஊற்றிக்கிறேன். அது எதுக்காக போடுறோன்னு சொன்னால் நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். என் பணியாரம் வந்து நல்லா பொசு பொசுன்னு வரும், அதுக்காக போட்டிருக்கேன். இதெல்லாம் நானாக தான் சேர்த்துருக்கேன், பார்க்கலாம். இப்போ இந்த மாவுக்கு வந்து நான் 1.5 அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். 2 அச்சு கூட போட்டுக்கலாம், ரொம்ப சுகர் வேண்டாம், அதுக்காக நான் 1.5 அச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம உடச்சி எடுத்துக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வெல்லம் கரையிறதுக்கு போதும். வெல்லம் கரையிற வரைக்கும் காய்ச்சி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா வெல்லம் கரைஞ்சிட்டு இப்போ நம்ம ஊற்றிக்கலாம் அந்த மாவோட.
ஊற்றி நல்லா கலந்து விட்ருவோம். அப்படியே ஆமாம், கெட்டியாக தான் அரைச்ச மாவு. தேவைப்பட்டால் நம்ம ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா பாவு ஊற்றினோம்னா ரொம்ப இலகலாயிட்டுனா என்ன செய்கிறது, அதுக்காக கடலப்பருப்பை நல்லா கெட்டியாக தான் அரைச்சிருந்தேன். பார்க்கலாம், பத்தலைன்னா குழி பணியாரத்துக்கு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இல்லைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். கலந்து பார்த்துட்டு நம்ம ஊற்றிக்குவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து வச்சுருக்கோம். இப்போ ஊற்றிக்கலாம். நம்ம அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
பூர்ணிமா சரவணன் அப்படிங்கிறவங்க கோயம்புத்தூரம், அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் 1000 கோடி தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன். சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சாந்தி கவிச்செல்வன் அப்படிங்கிறவங்களுக்கு கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க அந்த மாதத்தில்.
சகல செல்வமும் பெற்று புள்ள குட்டிகளோட 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கிருஷ்ணவேணி அப்படிங்கிறவங்க பொண்ணுக்கு அடிக்கடி தலைவலி, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க டாக்டரு. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்கணும்னு சொல்லி.
அவங்க நல்லபடியாக இருக்கணும், அந்த பொண்ணுக்கு தலைவலியெல்லாம் போயிடணும், எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன் நான். அமோகமாக இருக்கணும் அந்த பொண்ணு, சீரும் சிறப்புமாக அமோகமாக புள்ள குட்டிகளோட அமோகமாக இருக்கணும், தலைவலியெல்லாம் பறந்து போயிடணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
பார்க்கவிங்கிறவங்க டாக்டருக்கு படிக்கிறாங்களாம், அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
நல்லா படித்து நல்லா மேற்படிப்பு படித்து அமோகமாக நல்லா இருக்கணும், சீரும் சிறப்புமாக சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சமாக எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், ஒரு முக்கால் குழி அளவுக்கு ஊற்றிக்குவோம். வேகட்டும், ஒரு நிமிஷம் வெந்தோடனே பரட்டி விட்டுக்கலாம். மீடியமாக தீயை வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி விட்டு, அப்போ தான் நல்லா வேகும். ஹையாக வச்சோம்னா சீக்கிரமே கருகுது, அதுக்காக தான். இப்போ எடுத்துடலாம். ரொம்ப குயிக்காக வெந்துடுது. இப்போ எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா செவந்து போகுது பாருங்க. ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடுது, சீக்கிரமாக செவந்து போயிடுது. வெல்லம் வர போட்டிருக்கோமா, அதனால் சீக்கிரமாகவே செவரும். அதுக்கு தான் வெல்லம்லாம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்தோம்னா சீக்கிரம் செவந்து போயிடும். அது மாதிரியே எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்குவோம். ஈஸியாகவும் இருக்குது, செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்குது, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு சாப்பிட்டுட்டு சொல்லுவோம்.
இது வந்து வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு கொண்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்துருவோம். பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரவங்க கூழ் வத்தல் பாக்கெட் போட்டுக்கிட்டு இருக்காங்க டிவி பார்த்துக்கிட்டே. அவங்களுக்கு கொடுத்து டேஸ்ட்டு பார்க்க சொல்லிடலாம். பாருங்கங்க, இதை டேஸ்ட்டு பாருங்கள். ரெண்டாக புட்டு காமிங்க. உள்ளார கொல கொலன்னு இருக்கா? எப்படிங்க இருக்குது?
சூடு ஆறுனா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அது கடலப்பருப்பு இல்லை, அதனால் உள்ளார கொஞ்சம் ஒரு வேகாதது மாதிரி இருக்குது. ஆறுனுச்சுன்னா அது கரெக்டாக வந்துடும். டேஸ்ட்டுமே பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஆறுனோடனே நல்லாவே வந்துருச்சு. இது ஆறணும், சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இல்லை. உள்ளார வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வேகாத மாதிரி இருக்குது. மற்றபடி ஆறுனோடனே நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஆனால் பச்சை பயிறு பணியாரம்லாம் நல்லா சூடாகவே சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லா புசு புசுன்னு நல்லாயிருக்கும். இது வந்து ஆறுனோடனே சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. இதை நீங்கள் வேறு எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லுங்கள், பார்க்கலாம். வாங்க, இப்போ அம்மா அப்பாட்ட கொண்டு கொடுத்துடலாம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். வாங்க. என்ன நாடகத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், பொம்மை குரங்கு பொம்மையை பார்த்துட்டு அவளை பார்த்துட்டு குரங்கு பொம்மையாக இருக்குங்கிறா. அவ பொம்மை இருக்குது அப்படிங்கிற, அழகாக இருக்குங்கிற, அது குரங்குடிங்கிறான்.
இந்தாங்க.
என்னம்மா அது?
அதான் சொன்னேன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கடலப்பருப்பு வச்சு பணியாரம் செஞ்சு பாருங்கள் நல்லா இருக்கும்னு சொன்னாங்கன்னு சொல்லி.
ஆமாம், இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க.
அதை தான் செஞ்சேன், சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டோம்.
ஆமாம், சாப்பிட்டு பாருங்க. மெதுவாக தான் இருக்குது, எங்களுக்கு பல்லுக்கு தேவையில்ல.
ரொம்ப சிம்லையும் வச்சு தான் வேக வச்சேன்.
ம்,
உள்ளார கொஞ்சம் அப்படி வேகாத மாதிரி தெரியுது.
அதெல்லாம் வெந்திருக்கு.
ம்,
வெந்திருக்குமா? அது கடலை மாவு இல்லை, கடலைலாம் நல்லா இருக்குமேல, கடலை மாவு தானே,
மேலே நல்லா மேலே நல்லா தான் வந்திருக்கு.
ம்
அதை தொட்டு இப்படி இருக்குது, நல்லா வெந்திருக்கு.
கொஞ்சம் ஆறினோன்னா நல்லா, இப்போ சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறுனா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கு.
அது கொஞ்சம் இதுன்னு போயிடும். ஆறுனா இன்னும் கொஞ்சம் தெரியாது, இந்த மாதிரி இருக்காது, நல்லாயிருக்கும், அருமையாக இருக்குமா, நல்லா இருக்கும்.
கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். ஏன்னா டக்கு டக்குன்னு கருகுது. நம்ம வெல்லம் வர போடுறோமா, டக்கு டக்குன்னு கருகுது. சிம்மில் வச்சு போட்டு எடுக்கணும்.
வெல்லம் அதிகமாக போட்டாக்கா கருகும், கொஞ்சம் இனிப்பு பத்தாமல் போட்டிங்கன்னா கருகாது.
நான் கொஞ்சமாக தான் போட்டேன்.
இதுவே கொஞ்சம் கூட தான் இது, இன்னும் கொஞ்சம் குறைச்சி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் செவக்காது. எவ்வளோத்துக்கு எவ்வளவு இனிப்பை குறைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு எவ்வளவு வெள்ளையாக இருக்கும். எவ்வளோத்துக்கு எவ்வளவு கூட போடுறீங்களோ கொஞ்சம் செவந்து போயிடும்.
நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லி கொடுத்த டிஷ்ஷு
நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்காப்பா?
எனக்கு நல்லா பிடிச்சிருக்குப்பா.